ஜெர்மனியில் வாடகை கட்டுப்பாட்டு விதிகளை வீட்டு உரிமையாளர்கள் மீறும் போது அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என மத்திய கட்டுமான அமைச்சர் வெரினா ஹூபர்ட்ஸ் தெரிவித்துள்ளார். வீட்டு உரிமையாளர்களை பாதிக்கும் அளவுக்கு அபராதங்கள் அதிகமாக இருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். வாடகை கட்டுப்பாடு என்பது வாடகை மிக வேகமாக உயர்வதை தடுக்கும் விதியாகும். இதேவேளை அலங்கார அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் பணவீக்கத்துடன் தொடர்புடைய வாடகை ஒப்பந்தங்கள் தொடர்பான சிக்கல்களையும் ஹூபர்ட்ஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். தளவாடங்களுக்கான செலவுகள் ஒப்பந்தங்களில் தெளிவாக பட்டியலிடப்பட வேண்டும் எனவும் அவர் விரும்புகின்றார். அத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டதை விட அதிக விலையில் அடுக்குமாடி குடியிருப்புகள் வாடகைக்கு விடப்படும் சட்டவிரோத செயற்பாட்டையும் அவர் விமர்சித்துள்ளார். இவ்வாறிருக்க அதிக வாடகை வசூலிக்கப்படும் முக்கியமான நகரங்களில் 2029ஆம் ஆண்டு வரையான வாடகை கட்டுப்பாடுகளை அரசாங்கம் நீடித்துள்ளது. அத்துடன் அதிக வாடகை வசூலிப்பவர்களுக்கு எதிராக அதிக அபராதங்களை விதித்தல் போன்ற புதிய விதிகளை உருவாக்குவதில் ஒரு நிபுணர் குழுவும் செயற்பட்டு வருகின்றது. இருப்பினும் வீட்டு வசதி வளங்கள் பற்றாக்குறையாக இருப்பதே முக்கிய பிரச்சினை என ஹூபர்ட்ஸ் தெரிவித்துள்ளார். அதிக எண்ணிக்கையிலான கட்டடங்கள், விரைவான ஒப்புதல்கள் மற்றும் மலிவான கட்டுமானம் ஆகியவற்றுக்கு அமைச்சர் ஆதரவு தெரிவித்துள்ளார்.